டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி விருதுநகர் மாவட்டம் திருச்சுழிக்கு பக்கத்தில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு அஞ்சு ஏக்கர். மணல் சாரியான செம்மண் பூமி. டோட்டலாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே ஒரு போர் இருக்குது. இபி ஃப்ரீ சர்வீஸ் உண்டு. ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. இதனுடைய அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த இடத்த சுற்றி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தோட்டங்கள் தோப்புகள் அமைச்சிருக்காங்க. ஸோ நிலத்தடி நீர் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சான்று அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக லேண்டு பார்க்கணுன்னு சமீபத்தில் கேட்டிருந்தவங்களுக்கு இது ஒரு அருமையான சான்ஸ். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கங்க. இது பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.